Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நிறைய பேருக்கு முகத்தில் முகப்பருக்கள், அந்த முகப்பருக்கள்னால் வந்த தழும்புகள், அந்த பள்ளங்கள், அதுக்கப்புறம் வெளியில் அதிகமாக சுற்றுறதுனால முகத்தில் வந்து அந்த கருமை, sun tan இது எல்லாமே இருக்கும். இதை எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கு முக்கியமாக யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நிறைய ஆஃபீஸ் போகிற ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த டோனர் சூப்பராக கை கொடுக்கும். இது சும்மாலாம் விளையாட்டுக்கு சொல்லலை, நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்திக்கலாம், ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோ இன்ஸ்டண்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil Health and Beauty. இது செய்யறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் 5 ப்ராடக்ட்டுமே ஹாட் செல்லிங்கில் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு வெள்ளரிக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. தோல்லாம் வந்து சீவாதீங்க, அந்த தோலோடைய பயன்படுத்திக்கோங்க. நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. அடுத்துதான் 2 டீஸ்பூன் க்ரீன் டீ எடுத்திருக்கேன். வெறும் அந்த இலைகள் மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு க்ரீன் டீ பேக்கெட்டாக வந்து கிடைக்கும், அந்த பேக்கெட்டை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இது இப்போ நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம குக்கும்பர் ஜூஸ் வச்சுருக்கோம்ல, அதில் வந்து 1 டீஸ்பூன் கற்றாழை ஜெல் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக வந்து கரையும். அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த க்ரீன் டீ அதையும் வடிகட்டிக்கோங்க. கடைசியாக 1 டீஸ்பூன் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இதில் நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் எதுவும் சேர்க்கல. ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இது இப்போ எப்போ எப்படி பயன்படுத்தணும், யாரெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முக்கியமாக உங்களுக்கு எண்ணெய் பசை சருமம் ஜாஸ்தியாக இருக்குது, சில பேருக்கு ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக பயன்படுத்தலாம். முகப்பருக்கள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது, வெளியில் அதிகமாக போகிறதுனால டேன் ஆகுது முகம் அப்படின்றவங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். எப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் மேக்கப் போடுறீங்கன்னா இது மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி ஒரு டோனராகவும் பயன்படுத்தலாம். இல்லைன்னா காலையில் முகத்தை கழுவின பிறகு நீங்கள் ஜஸ்ட் இதை மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் மட்டும் போதும். அதாவது முகத்தை வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டா ஃபேன் காற்றுல நின்னிங்கனாலே அதுவே ட்ரை ஆகிடும். இது மாதிரி ரெகுலராக ஒரு வாரம் செய்துட்டு வந்து பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், முகப்பருக்கள் வந்து கண்ட்ரோல் ஆகும். முகப்பருக்கள்னால் வந்து அந்த கரும்புள்ளி, தழும்பு, அந்த ஓப்பன் போர் சொல்லக்கூடிய பள்ளங்கள் வந்து மறைய ஆரம்பிக்கும். அடுத்ததான் இன்னைக்கு 40 வயதை தொடுறதுக்கு முன்னாடி முகத்தில் தோல் சுருக்கங்கள் வரும். அந்த தோல் சுருக்கத்தையும் இது வந்து கட்டுப்படுத்தும். ஸ்கின்னை நல்லா க்ளோவாகவும் காட்டும், ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாகவும் காட்டும். அந்த டேன் இருந்தாலும் ரிமூவ் பண்ணும். இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வெள்ளரிக்காய் ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஈரப்பதத்தை வந்து தக்க வச்சு முகத்தில் வரக்கூடிய அந்த எக்ஸஸ் ஆயிலையும் கண்ட்ரோல் பண்ணி பிம்பிள்ஸை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த கிருமிகள், டெட் செல்ஸ் இது எல்லாத்தையும் நீக்கும். அடுத்ததாக இதில் பயன்படுத்திருக்கக்கூடிய அந்த க்ரீன் டீ. இந்த க்ரீன் டீ வந்து அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த க்ரீன் டீயில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஸ்மூத் டெக்ஸ்சரையும் கொடுக்கும்.
ஸ்கின்ல இருக்கக்கூடிய இந்த டர்ட்ஸ், இம்பூரிட்டிஸ் இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்கின்னை நல்ல ஒரு பிரைட்டாக லுக்காகவும் காட்டும். இது ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தடு தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஃபேஸ் பேக் இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுடைய முகம் நல்லா பிரைட்டாக சூப்பராக க்ளோவாக காட்டும். கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுதுல, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கலாம். இந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூ எல்லாமே நம்மளுடைய சேனலில் ஷார்ட்ஸில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.